Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து உங்களோட நேரத்தையும் வேலையையும் ரொம்பவே மிச்சப்படுத்துகிற மாதிரியான ஒரு டிப் தான். பொதுவாகவே நம்ம வந்து மதிய சாப்பாடுக்கு சாம்பார் செய்கிறோன்னா சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்வோம். இந்த மாதிரி நம்ம சாம்பாரும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்யும்போது ஃபஸ்ட்டு வந்து சாம்பாருக்கு பருப்பு தனியாக வேக வச்சு எடுத்துருவோம். அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு தனியாக வேக வச்சு எடுப்போம். இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரே நேரத்தில் நீங்கள் ரெண்டு வேலையும் ஈஸியாக முடிச்சிடலாம். இந்த குக்கரில் நான் வந்து சாம்பாருக்காக பருப்பு வேக வைக்க போகிறேன். எப்போவுமே பருப்பு வேக வைக்கும்போது என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பனோ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இந்த பருப்பு வேகும் போதே நம்ம வறுவல் பண்ணுறதுக்காக வேண்டிய உருளைக்கிழங்கையும் சேர்த்தே வேக வச்சு எடுத்துடலாம். ஆனால் உருளைக்கிழங்கை இந்த பருப்போட நம்ம அப்படியே போட்டுறக்கூடாது. ஏன்னா பருப்பு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், உருளைக்கிழங்கு சீக்கிரமே வெந்துடும். ஸோ இந்த கிழங்கை நம்ம வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு அதுக்குள்ளே போட்டுருங்க. இந்த டிஃபன் பாக்ஸில் நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டியது இல்லை. அப்படியே இதோட மூடியை போட்டு நல்லா மூடிட்டு இதை வந்து நம்ம குக்கருக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். நீங்கள் வந்து நினைக்கலாம், ஏன் உருளைக்கிழங்கு வந்து தனியாக டப்பாவில் போட்டு வேக வைக்கணும், கழுவிட்டு இந்த பருப்பொடியை சேர்த்து போட்டு வேக வச்சிடலாமேன்னு. அப்படி நம்ம செய்யும்போது உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக வெந்து ஒரு மாதிரி குழஞ்சி போயிடும். அது வந்து வறுவலுக்கெல்லாம் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி டப்பாவில் போட்டு நீங்கள் வந்து வேக வைங்க. நீங்கள் எப்போவுமே பருப்பு வேகிறதுக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பும் சரி உருளைக்கிழங்கும் சரி நமக்கு நல்லா வெந்திருக்கும். நான் இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி கோக்காமல் குழஞ்சி போகாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இனி வந்து நீங்கள் பருப்பு தனியாக கிழங்கு தனியாக வேக வைக்காதீங்க. இதே மாதிரி செஞ்சு டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் உளுந்த வடையெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வடை வந்து சாஃப்டாக வராமல் நல்லா ஹார்டாக இருக்கும். ஸோ வடை வந்து உங்களுக்கு நல்ல சாஃப்டாக கிறிஸ்பியாக கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் வரணும்னா இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இங்கே வந்து நான் உளுந்த வடைக்காக மாவரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாவை நீங்கள் மிக்சியில் ஆட்டினாலும் சரி இல்லை கிரைண்டரில் ஆட்டினாலும் சரி, இந்த மாவில் நீங்கள் வடை சுடுறதுக்காக மற்ற பொருட்கள்லாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி, அதாவது நம்ம மிளகு சீரகம் பச்சை மிளகாலாம் சேர்ப்போம் இல்லையா, அதெல்லாம் சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாவை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இந்த மாவை நீங்கள் சுற்றி சுற்றி ஒரே டைரெக்ஷனில் தான் மிக்ஸ் பண்ணணும். இந்த பக்கம் கொஞ்ச நேரம் அந்த பக்கம் கொஞ்ச நேரம்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து சுற்றி சுற்றி ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி விடும்போது இந்த மாவில் நல்ல ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். இந்த ஏர் பபிள்ஸ் தான் நம்ம உளுந்த வடைக்கு நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடும்போதே தெரியும் மாவு வந்து உங்களுக்கு நல்ல பொங்கி ஃப்ளஃபியாக வரும். இந்த மாதிரியே ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து மிக்சிலெல்லாம் மாவு அரைக்கிறோம் உளுந்த வடைக்குன்னா மாவு வந்து கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்கும் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி நேரங்கள்லாம் நம்ம வந்து இந்த மெத்தடில் செய்யும்போது மாவு வந்து உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நீங்கள் எப்பயும் போல் மிளகு, சீரகம், வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு வடை சுட்டுக்கலாம். வடை வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஸோ இனி வந்து நீங்கள் அடுத்த தடவை வடை செய்யும்போது இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் பீன்ஸ் பொரியல்லாம் பண்ணோன்னா பெரும்பாலும் வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா பீன்ஸ் சாப்பிட்டோன்னா கொஞ்சம் கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ வயிறு வலிக்கும், இன்டைஜஷன் இருக்கும்னு சொல்லிட்டு பெரும்பாலும் பெரியவங்க வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ பீன்ஸ் பொரியல் செய்யும்போது இப்போ நான் சொல்கிற ஒரு பொருளை நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் எப்போவுமே தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ சேர்த்துட்டு எப்பயும் போல் பீன்ஸை சேர்த்து பொரியல் பண்ணிடுங்க. பீன்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் இறக்க போகிற ஸ்டேஜில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனைகள் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொரியலோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி உங்களுக்கு ஒரு படி கூடுதலாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் மதிய சாப்பாடுக்கெல்லாம் ரசம் வச்சோன்னா நிறைய பேர் வந்து பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நிறைய வீடியோஸ் பார்த்து எத்தனை விதமாக ரசம் ட்ரை பண்ணாலுமே அந்த ரசத்தில் நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் இருக்கவே இருக்காது. இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் வந்து உங்களுக்கு கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரி நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக எப்பயும் போல் மிளகு ரசம் தான் செஞ்சுருக்கேன். எந்த வகையான ரசம் நீங்கள் செஞ்சாலும் சரி, ரசம் வந்து நல்லா நுரக்கட்டி வந்து கொதிக்க ஆரம்பிக்க போகிற அந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மல்லி இலையை தூவி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த அளவுக்கு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு லெமன் எடுத்து இதோட ஜூஸை மட்டும் இந்த ரசத்தில் நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு ஒரு தடவை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரசம் வந்து கொதிச்சிடக்கூடாது, லைட்டாக நுரக்கட்டி வரும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கடைசியில் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்க்கும் போது ரசம் வந்து கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரி நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அடுத்த தடவை நீங்கள் ரசம் வைக்கும்போது இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து கடையிலேருந்து வாங்குகிற மல்லி இலை, புதினா இலை எல்லாமே வாங்கி ஒரு நாலஞ்சு நாள் ஆயிட்டாலே இலை எல்லாமே சுருங்கி வாடி போன மாதிரி இருக்கும்.
நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலுமே இந்த மாதிரி தான் வாடி போயிருக்கும். ஸோ இந்த வாடி போன இலையை நல்ல புதுசாக ஃப்ரெஷ்ஷான இலையாக மாற்றலாம் எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான். கல்லுப்பு சேர்த்துட்டு கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த இலை எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். புதினா இலை, மல்லி இலைன்னு மட்டும் இல்லை, எந்த காய்கறிகளாக இருந்தாலும் சரி, கேரட், பீன்ஸ் இல்லை பீட்ரூட் எதுவாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி நீங்கள் வந்து உப்பு கலந்த தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே நல்லா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா கிறிஸ்பியாக வரணுங்கிறதுக்காக நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்ப்போம். ஆனால் அப்படி கார்ன்ஃப்ளவர் சேர்த்தாலுமே நிறைய பேர் வந்து ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது அடியில் போய் நல்லா ஒட்டிக்குது, பாத்திரத்தோடய அடி பிடிச்சிக்குது, எடுக்க வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கான ஒரு சிம்பிளான சூப்பரான டிப்பு தான். நீங்கள் எப்போவுமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்னென்ன மசாலாலாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆனால் இதில் வந்து நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மட்டும் சேர்க்கவே கூடாது. நீங்கள் சிக்கனுக்கு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து மேரினேட் பண்ணும்போதே கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்து நீங்கள் வந்து மேரினேட் பண்ணிட்டீங்கன்னா சிக்கன் வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக வராது. மசாலா பொருட்கள் மட்டும் சேர்த்து இந்த சிக்கனை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் இந்த சிக்கனை எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இதில் வந்து நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்கனாலே போதும். எதை நீங்கள் ஃப்ரை பண்ணாலும் சரி, அதில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்க்க போகிறீங்கன்னா அதை வந்து பொரிக்க போகிற அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். முன்னாடியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஊற வைக்காதீங்க, அப்புறம் வந்து நமக்கு கிறிஸ்பியாக வராது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முழு பச்சை பயிறு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இந்த பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வண்டு, குட்டி குட்டி பூச்சி எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிரில் குட்டி குட்டி ஓட்டை ஓட்டையாக விழ ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஓட்டை வண்டெல்லாம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது, தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இல்லாமல் இந்த பச்சை பயிரை ரொம்ப நாளைக்கு எப்படி ஸ்டோர் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த பயிரில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய், இல்லை ஆலிவ் ஆயில், இல்லை கடல் எண்ணெய், எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து இந்த எல்லா பயிர்லையுமே நல்லா கோட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா இதில் வந்து வண்டு வர்றதோ இல்லை ஓட்டை விழுகிறதோ இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. நம்ம வந்து ஒரு மூணு நாலு மாதத்துக்காவது இதை ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பீட்ரூட் எல்லாம் வாங்கிட்டு ரொம்ப நாளைக்கு சமைக்காமல் விட்டுட்டோம்னா இது வந்து ஒரு மாதிரி சுருங்கி போயிடும். இது வந்து பீட்ரூட்டுக்கு மட்டும் இல்லை, கேரட், முள்ளங்கி இந்த மாதிரி எல்லா காய்க்குமே இந்த டிப் வந்து பொருந்தும்.
இந்த மாதிரி சுருங்கின பீட்ரூட்டை நம்ம தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி கிரேட்டரில் துருவணும்னா இது வந்து ரொம்பவே கஷ்டம். கேரட்டாக இருந்தாலும் பீட்ரூட்டாக இருந்தாலும் நல்ல ஸ்டெடியாக இருந்தால் தான் நம்மளால் ஈஸியாக துருவ முடியும், இல்லைனா கஷ்டமாக தான் இருக்கும். இந்த சுருங்கின பீட்ரூட்டை ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நல்ல ஃப்ரெஷ்ஷாக புதுசு மாதிரி மாற்றிடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து ரொம்ப கொதிக்கணுன்ற அவசியம் இல்லை, கை பொறுக்கிற சூடில் இருந்தால் போதும். இப்போது இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியில் பீட்ரூட்டை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கல் மாதிரி இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம ஈஸியாக துருவ முடியும். இதே மாதிரி நீங்கள் வந்து கேரட்லேயும் பண்ணிக்கலாம். ஈஸியான மெத்தட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் லெமன் எல்லாம் கட் பண்ணோன்னா பாதி லெமன் யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மீதி இருக்கிற பாதி லெமனை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா இந்த லெமன் வந்து மேலே இருக்கிற பகுதியெல்லாம் ஒரு மாதிரி காஞ்சு கெட்டு போயிடும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்காவது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இந்த லெமனை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் இந்த பாதி லெமனை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து இன்னொரு மெத்தட். பாதி லெமன் கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்ல, அந்த யூஸ் பண்ண லெமனோட தோலை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த தோலை வச்சு லெமனை இந்த மாதிரி நல்லா மூடிட்டு ஒரு டூத்பிக் எடுத்து இந்த மாதிரி நல்லா குத்தி வச்சிருங்க. இதை வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கண்ணுக்கு போடுற கண்ணாடியிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய தூசி, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்கில் இந்த கண்ணாடி கூட வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்டான கிளாத் தருவாங்க. இதை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருப்போம். பட் நாளடைவில் போக போக பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி வந்து ரொம்ப பழசு மாதிரி நிறைய ஸ்க்ராச்சஸ் விழுந்து நிறைய அழுக்காயிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற கண்ணாடியை நம்ம புதுசு மாதிரியே நல்லா பளிச்சுன்னு எந்த ஸ்க்ராச்சஸுமே இல்லாமல் எப்படி சூப்பராக மெயின்டைன் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா வினிகர் தான். வினிகரை இந்த துணியில் கொஞ்சமாக தொட்டுட்டு கண்ணாடி ஃபுல்லாகவே நல்லா தொடச்சி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம துடைக்கும் போது கண்ணாடியிலேருந்து தூசி, அழுக்கு, ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாமே டக்குன்னு போயிடும். கண்ணாடியும் நமக்கு நல்ல பளிச்சுன்னு புதுசு மாதிரி வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணுக்கு போடுற கண்ணாடி மட்டும் இல்லை, நீங்கள் முகம் பார்க்குற கண்ணாடிக்கும் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்ணாடி வந்து நல்லா பளிச்சுன்னு வந்துடும். நம்ம வீட்டில் குழம்பு வைக்கிறதுக்கோ பொரியல் பண்ணுறதுக்கோ காய் எதுவுமே இல்லாத சமயத்துலேயோ இல்லை வந்து இன்றைக்கி சமைக்கிறதுக்கு நேரம் இல்லை, மற்ற க்ளீனிங் வேலைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற நேரத்துலையோ ரொம்ப ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வந்து லஞ்ச் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு உங்களுக்கு குழம்பு எதுவுமே தேவைப்படாது. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணியும் கொடுத்து அனுப்பலாம். அஞ்சே நிமிஷம் இருந்தால் போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதும் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் நல்லா சூடானதும் நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதை உள்ள சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை வந்து நம்ம ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணுன்னா தான் நம்ம சாதத்துக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கிட்டு இருக்கும் போதே நான் இது கூட நான் வந்து நாலு பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்ல வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வெங்காயத்தோடய சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நம்ம வந்து பூண்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த சாதம் வந்து நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த வெங்காயம் பூண்டு எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே சிக்கன் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் மசாலா மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது. இதுக்கு பதிலாக மட்டன் மசாலா, அப்படி இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த மசாலாவில் இருக்க பச்சை வாசனைலாம் நல்லா போகணும். ஸோ இதை வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கலாம். இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே சாதத்தில் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும்தான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே இந்த அளவுக்கு ஒன்றா சேர்ந்துருச்சு. மசாலாவில் இருக்க பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ரெசிபியை வந்து நம்ம சாப்பாடு அரிசியில் மட்டும்தான் செய்யணும்னு கிடையாது, பாஸ்மதி ரைஸ்லேயும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட முந்தின நாள் செஞ்ச சாதம் மீதமாயிடுச்சுன்னா அதுலேயும் செஞ்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு அதையும் இந்த சாதத்தோடய சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட தாளிச்ச சாதம் இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்கிறத கீழே இருக்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.